என் தங்க பிள்ளையே, இன்னும் சற்று நேரம்தான் உன் வாழ்க்கையில் மிக பெரும் அதிரடி மாற்றம் நிகழ்ந்தே தீரும். உனக்கான வெற்றி வாக்கோடு இந்த மங்கள வெள்ளியில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ வெற்றியை நோக்கி பயணிக்கும் இந்த பாதையில் உனக்கான விதியை தீர்மானிப்பது யாரென்று நினைத்து கொள்ளாதே. உனக்கே உனக்கான வாழ்க்கையை உருவாக்கி கொள்வது நீயாக இருக்கும் போது நீ உன் விதியை உருவாக்க தவற விடாதே. என் பிள்ளையே, அதை தவறவிடும் பட்சத்தில் தான் அது தலைவிதியாக மாறி கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. உனக்கான விஷயத்தில் உன்னை நீ கேள்வி கேட்க துணிச்சலோடு இருந்து கொள். என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் இதில் சரியா தவறா என்று நீ நினைத்து வருந்தினால் மட்டும்தான் அது உன் மனதிற்கு எது சரி எது தவறு என்று உனக்கு புரிய வைக்கும். உனக்கு பிடித்த ஒன்றை, உனக்கு மனம் ஏங்கிய ஒன்றை தருவதற்கு இந்த வாராஹி நான் வந்து இருக்கும் போது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நீயோ நினைக்கின்றாய், அந்த மாற்றத்தை எதிர்பார்த்துதான் காத்து கொண்டு இருக்கின்றேன், ஆனால் ஒன்றும் நடந்த பாடு இல்லையே தாயே என்று. வாழ்க்கையின் மாற்றம் என்பது நீ நினைத்தால் மட்டும் அங்கு உனக்கான விஷயத்தில் வந்து கொண்டு இருக்குமோ என்று சிந்திக்காதே. அதற்காக உழைத்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த அளவுக்கு வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு உன் மனதையும் நீ தைரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் மனதை சிறப்பாக அங்கு செயல்பட வைத்தால் மட்டும்தானே உனக்கு எது தேவை என்பதில் உனக்கு உணர முடியும். என் பிள்ளையே, சொந்த காலிலே நின்று பழகிவிடு. ஏனென்றால் உதவி தேவைப்படும் நேரத்தில் மட்டுமே மற்றவர்களின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடைய வேண்டாம். அவர்கள் உதவி இல்லாமலே இந்த வாராகி தாயின் உதவியோடு உனக்கான வெற்றியை நிரூபித்து காட்ட முடியும். எந்த ஒன்றை நீ உனக்கான வாழ்க்கையாக பெறுகின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக வரப்போகிறது. அப்படி இருக்கும்போது நீ உனக்கான வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையின் சிறந்த பொக்கிஷம் சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தானே. அந்த ஆறுதலையும் மாறுதலையும் இந்த வாராகி நேரடியாகவே உன் வாழ்க்கையில் வந்து கொடுக்கப் போகிறாய். கடந்து போவதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுகளையும் கடந்து போய்தான் வாழ வேண்டியதிருக்கின்றது. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். இதையெல்லாம் கடந்து போகாமல் ஒரு வாழ்க்கையை நீ வாழ முடியும் என்றால் அது கேள்விக்குறிதானே. இதையெல்லாம் கடந்து போகாமல் வெற்றியை கிடைக்கும் என்றால் அதுவும் கேள்விக்குறிதானே.
அதனால் இப்பொழுது இருக்கின்ற நிலைமையை பார்த்து எல்லாம் உன் மனம் பதற்றப்படாதே. சரியாக இருக்க வேண்டும் என்று நீ தீர்மானித்து விட்டால் எல்லோரும் பார்க்கின்ற மாதிரி உன் வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டும். அதற்காக அவர்கள் என்ன நினைப்பார்களோ இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எண்ணி எண்ணி உன் முடிவை மாற்றிக்கொள்ளாதே. எதிர்மறை எண்ணங்களை அழித்துவிட்டு நேர்மறை எண்ணங்களை விதைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையின் வளம் பெறுவதை நீ உறுதியாகத்தான் பெற்றுக்கொள்வாய். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. சிலர் பேரோ வார்த்தைகளால் காயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள் என்று உன் மனதோடு நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். அதற்கு மருந்தோ இல்லையோ என்று நீ நினைத்து போக வேண்டாம். மறந்து போவது ஒன்று மட்டும்தான் மாற்றத்திற்கான வழி. என் பிள்ளையே, இந்த இறைவன் கொடுத்திருப்பதில் அழகான ஒரு வரம் என்னவென்றால் மறதி மட்டும்தான். அந்த மறதியையும் சில விஷயத்தில் நாம் உபயோகப்படுத்தி விட்டால் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு தெளிவு கொடுத்து கொண்டேதான் இருக்கும். துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதும் நமக்கு இன்ப அதிர்ச்சியும் வெகுமதியும் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அப்போதுதான் எதை செய்ய வேண்டும் அல்லது எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். உனக்கான பயணத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் கலங்காதே. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாக பேசிப்பார். தன்மானத்தை இழந்து விடாமல் உன் சுயமரியாதையோடு உன் முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள். அதிகார போதையில் இங்கு வாழ்ந்தவர்கள் எல்லோரும் வீழ்ந்தவர்கள் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் உன் வெற்றியை நிலைநாட்ட வேண்டுமென்றால் உன் வாழ்க்கையின் மதிப்பை நீயே உணர்ந்து கொள். நீ இதுதான் செய்ய வேண்டும், அதுதான் செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்து கொள். உன் வெற்றியின் நோக்கம் நானாக இருக்கும்போது, அதை கைப்பிடிக்க வந்து இருக்கும் போது என்னை இறுக பற்றிக்கொள். என்றாவது என்னை அழைத்து உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டதை பெற்றுக்கொள் என் தங்கமே. இதை நோக்கிய உன் பயணத்தில் உன்னுடைய வாழ்க்கை தெளிவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த தெளிவில் உனக்கு திட்டமிடுதலையும் தருவதற்காக வந்திருக்கின்றேன். தன்னைத்தானே வருத்திக் கொள்பவர்கள் இங்கு கோழைகள் அல்ல. மனதில் உள்ள வலிகளை பிறரின் மீது திணிக்க தெரியாதவர்கள் என்று தானே அர்த்தம். ஏனென்றால் உன் வலியை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்களை அறியாமல் அவர்களுக்குள்ளும் உனக்கான சோகம் தெரிந்துவிடும், புரிந்துவிடும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உண்மையை சொல்வதற்கே உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் வழியாக இருக்கும்போது உண்மையை எந்த நேரத்திலும் எப்பொழுதும் விட்டு விடாதே. உனக்கு எது வேண்டுமோ அதை தருவதற்கு நான் வந்திருக்கின்றேன்.
கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு பிரச்சனை வருகிறதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அதை தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன் என்பதில் உண்மையை உணர்ந்து கொள். இந்த உலகில் நீ இருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் இதற்காக அது கிடைக்குமா இது கிடைக்குமா என்று சிந்திக்கிறாய். சூரிய உதயத்தின் வெளிச்சத்தை பெறுவதற்கு எல்லோருக்கும் எப்படி உரிமை இருக்கின்றதோ அது போலத்தான் உன் இலக்கை அடைவதற்கும் உன் வெற்றியை அடைவதற்கும் நீ ஏங்கியதை அடைவதற்கும். ஆனால் அதன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதற்கான பலனை நீ நெருங்கி விட்டாய். உன் காலமும் நேரமும் கனிந்து விட்டது. அதனால் நீ சிறிதளவேனும் உன் நேரத்தை வீணடிக்காமல் உன் உழைப்பை போட்டுக்கொண்டே இரு. வாழ்க்கை என்னும் பயணத்தில் இறுதிவரை சில சமயம் ஒன்றாக இருக்கின்றோம் என்ற உறவுகள் கூட அங்கு தொலைதூர பயணத்தில் சென்று கொண்டு இருக்கின்றார்களே என்று உன் மனதை காயப்படுத்தி விட்டார்களே என்று உன் நீயோ அங்கு மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய். நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் என் பிள்ளையே, அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களின் குணம் அப்படித்தான் என்று விட்டு விட்டு விலகிவிடு. அவர் உனக்கானவராக இருந்தால் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகிறார். யார் எப்படி கையாள வேண்டும் என்பதில் இதிலிருந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். நல்லதே செய்தாலும் என் பிள்ளைகளை பற்றி குறை சொல்பவர்களை பற்றி எல்லாம் இனி நீ கவலைப்படாதே. அவர்களின் குறைகள் கண்ணுக்கு தெரியாமல் இருப்பதற்குத்தான் உன் மீது அங்கு அவமானத்தை தெளித்து கொண்டு செல்கிறார்கள். அது தெரியாமல் நீ அன்பை தெளித்து கொண்டு இருக்காதே. உன் வெற்றிக்கான பயணத்தை நான் முடிவு செய்துவிட்ட பிறகும் உன் மனம் நீ எதற்காக வருந்துகிறாய்? நடப்பது யாவும் நல்லதாகத்தான் இனி நடக்கப் போகிறது. வெற்றி உன் வசமாக மாறும் தருணத்தை குறித்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.